பெரியாரை போல இந்திய வரைபடத்திலிருந்து Tamil Nadu நீங்களாக இந்திய வரைபடத்தை கொளுத்துகிறேன் என்று சொல்லி ஐயா மணியரசன் அறிவிக்கட்டுமே. நாங்கள் இங்கிருந்து அறைகோல் விடுக்கின்றோம். ஐயா மணியரசன் அவர்களே, உங்களால் முடிந்தால் அதை செய்து காட்டுங்கள். வேண்டுமென்றால் நீங்கள் மேடை அமையுங்கள், அல்லது நாங்கள் மேடை அமைக்கிறோம். இருவரும் பேசி பார்ப்போம், விவாதித்து பார்ப்போம். தமிழ் மரபின் அடிப்படையிலே நீங்கள் பேசுகின்ற திராவிட எதிர்ப்பு தமிழ் தேசியமா அல்லது திராவிடம் அமைத்துக் கொடுத்த தமிழ் தேசியமா என்று விவாதிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். துணிச்சல் இருந்தால் வாருங்கள், நேர்மை இருந்தால் வாருங்கள். Tamil Nadu ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக அமைப்புகளும் Tamil Nadu டினுடைய ஆளுநருக்கு மாளிகைக்கு எதிராக போராட்டம் நடத்தி முற்றுகையிட்டிருக்கிறார்கள். இரண்டே இரண்டு அமைப்புகளை தவிர, தமிழ் தேசிய பேரியக்கம், நாம் தமிழர் கட்சியை தவிர அனைவரும் போராடி இருக்கிறார்கள். பெரியாரை எதிரியாகவும் பெரியாரை இழிவுபடுத்துகின்ற அரசியலை மட்டுமே திரிவின் மூலமாக, பொய்யின் மூலமாக திராவிடத்தையும் பெரியாரையும் எதிரியாக நிறுத்தக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய ஐயா மணியரசன் அவர்களும் கி. வெங்கட்ராமன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களுக்கும் Tamil Nadu விடுதலை அடைய வேண்டும், இந்தியாவில் இருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று சொல்லுவதற்கு ஒரு துணிச்சல் கூட கிடையாது. இந்தியாவிலிருந்து Tamil Nadu விடுதலை அடைய வேண்டும் என்று பக்கம் பக்கமாக பெரியார் எழுதி சென்றிருக்கின்றார், வீதி வீதியாக பேசி சென்றிருக்கின்றார். அந்த அரசியலை எந்த வீதியிலும் எந்த மேடையிலும் எந்த புத்தகத்திலும் பேசுவதற்கு துணிச்சல் இல்லாதவர்கள், பெரியாரை பேசுவதற்கு தகுதி இல்லாதவர்கள். இந்துத்துவம் உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்ப்பனியம் ஆதிக்கத்தின் மூலமாக தமிழினத்தை வீழ்த்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் பெரியாரை இழிவுபடுத்துவதும் திராவிடத்தை இழிவுபடுத்துவதும் மட்டும்தான் உங்கள் வேலை திட்டம் என்றால் உங்களை வீழ்த்துவதுதான் எங்கள் வேலை திட்டத்தில் ஒரு அங்கமாக இருக்கும். பெரியார் தமிழை இழிவுபடுத்தி விட்டார் என்று வீதிக்கு வீதிக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பொய்யான தகவலை திட்டமிட்டு பேசுகிறார்கள். ஆனால் தமிழ் நீச மொழி என்று சொன்ன சங்கர மடத்திற்கு எதிராக விரல் நீட்டுவதற்கு தயாராக இல்லை, அணியமாக இல்லை. மிகப்பெரிய நெருக்கடியாக கடந்த 2000 ஆண்டுகளாக நாம் எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு எதிர் புரட்சி கருத்தியலாக இருப்பது என்பது வைதீகம். இந்த வைதீகத்தை பார்ப்பனியம் என்றும் இந்து மதம் என்றும் இந்துத்துவம் என்றும் வேத மரபு என்றெல்லாம் நாம் புரிந்து கொள்ளலாம். பல்வேறு வார்த்தைகளினூடாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒற்றை அரசியல், அவர்களது ஒற்றை அரசியல் என்னவென்றால் நம்மை அடிமைப்படுத்தி நம்மை சுரண்டுவது, நம் மீது ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவது என்பது மட்டும்தான். ஆகவே இந்த ஆதிக்கத்தை எதிர்த்து விடுதலை அடைய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த விடுதலை அடையக்கூடிய அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியலுடைய மைய சரடாக இருக்கிறது. அதுதான் தமிழ் தேசிய அரசியலுடைய முதுகெலும்பாக இருக்கிறது. ஆக வைதீக எதிர்ப்பு அரசியலை முன்வைக்காத எந்த தமிழ் தேசியமும் தமிழர்களுக்கான தேசியத்தை உருவாக்கிவிட முடியாது. அது தமிழர்களுக்கான அரசியலாக இருக்கவே முடியாது. ஆக தமிழன் காலம் காலமாக எதிர்கொண்டிருக்கக்கூடிய இந்த நெருக்கடியை குறித்து பேசாமல் இங்க இருக்கக்கூடிய சிற்சில முரண்பாடுகளை மட்டும் பிரதான முரண்பாடுகளாக முன்னிலைப்படுத்துவது என்பது திட்டமிடப்பட்ட வேலை திட்டமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அதில் எந்த குழப்பமும் இல்லை. எதுவும் தெரியாமலோ புரியாமலோ அவைகளெல்லாம் முன்னிறுத்தப்படுவதில்லை. மிக முக்கியமான எதிரியை குறித்தான விவாதமே இல்லாமல் இங்கே தமிழ் தேசியம் வளர்த்தப்படுவதை கண்டு நாங்கள் ஒவ்வொரு முறையும் எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றோம். கடந்த 15 ஆண்டுகளில் may 17 iyakkam ஈழ அரசியலை அறிவுவாதத்திலிருந்து விலக்கிச் செல்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட பல்வேறு முயற்சிகளை பல கட்டங்களில் முறியடித்திருக்கின்றோம். ஈழ விடுதலை போராட்டத்தை நீங்கள் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணிலடங்காத கருத்தரங்குகள், புத்தகங்கள், போராட்டங்கள், வழக்குகள், சிறை என்ற அனைத்தையும் எதிர்கொண்டு நின்றிருக்கின்றோம். இந்த இனப்படுகொலை அரசியல் பல்வேறு அரசியல் நிதர்சனங்களை எங்களுக்கு எடுத்துக்காட்டியது. இவ்வளவு பெரிய நாகரிகம், இத்தனை ஆழமான மரபு இருக்கக்கூடிய அறிவார்ந்த ஒரு இனம் எப்படி ஒரு இனப்படுகொலையை சந்தித்தது? அதனுடைய வாழ்நாளில் சந்திக்காத, இந்த 5000 ஆண்டுகால வரலாற்றில் சந்திக்காத ஒரு மிகப்பெரிய அழிவை உலகத்தினுடைய மிக முக்கியமான துறைகளிலெல்லாம் தமிழன் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில், நாகரிகம் அடைந்த காலகட்டத்தில், அரசியல் ஜனநாயகம் தலை தோங்குகின்ற காலகட்டத்தில், அதிகாரத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு தமிழினத்தினுடைய 1,50,000 மக்கள் அழிக்கப்படுவார்கள். அதை கேள்வி கேட்க எவரும் இல்லை, தடுத்து நிற்க வழியும் இல்லை என்றால் நாம் அடிமைகளாகத்தான் இருக்கிறோம் என்ற அர்த்தம். அந்த ஆபத்து இன்னும் நம் கழுத்தை விட்டு வெளியேறவில்லை, அகற்றப்படவில்லை. நாம் எப்பொழுதும் ஈழத்தில் படுகொலை செய்யப்பட்ட அந்த மக்களைப் போல நாமும் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் நாமும் அழிக்கப்படலாம். கேள்வி கேட்பதற்கு எவரும் இல்லை என்கின்ற உண்மையை தமிழ் மக்கள், தமிழினம் உணராமல் தமிழ் தேசிய விடுதலை சாத்தியமில்லை. இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே கொத்து கொத்தாக மக்கள் நம் கண்முன்னே படுகொலை செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஐயா தோப்பா அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை தான், நாளைக்கு செத்து போவான் மனுஷன் என்று தெரிந்த பிறகு எப்படி இன்றைக்கு தூக்கம் வரும் என்று சொல்வதைப் போலத்தான் ஒவ்வொரு நாளும் பாலஸ்தீனத்தை பற்றிய செய்திகளை பார்க்கும் பொழுதெல்லாம் மனம் பதறிக்கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு அழிவை ஒரு ஏகாதிபத்திய நாடுகள் எந்த மூலையிலும் எந்த இடத்திலும் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நடத்த முடியும் என்கின்ற துணிச்சலும் அதற்குரிய வலிமையும் இருக்கும் என்றால் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு அரசியல் பயிற்சி அற்ற தமிழ்நாட்டு மக்களை பார்த்து நாம் அச்சப்பட வேண்டியது இருக்கிறது, கவலைப்பட வேண்டியிருக்கிறது.
நம்ம எது அழிக்கப் போகிறதோ அல்லது எது நமக்கு எதிராக வளர்ந்து கொண்டிருக்கிறதோ என்பதை பற்றியெல்லாம் கவலை இல்லாமல், புரிதல் இல்லாமல் அன்றாட அரசியலுக்குள் நாம் திணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அன்றாட அரசியல் நம் மீது திணிக்கப்படுகிறது. பெரும் விவாதம் என்பது இங்கு சாத்தியப்படாமல் இருக்கிறது. இந்த அரங்கை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பியதற்கான காரணம் தான். ஈழம் குறித்து பல்வேறு கருத்தரங்குகளை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். மிக நுணுக்கமான பல தகவல்களை, தரவுகளை, அதனுடைய நகர்வுகளை எல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஐநா மன்றத்திற்குள்ளாக என்னவெல்லாம் நடந்தது, ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னால் இருந்த அரசியல் என்ன என்பதை அந்த காலகட்டத்தில் எடுத்து உரைத்திருக்கின்றோம். ஐநாவினுடைய மனித உரிமை அவைக்குள் நடந்த அத்தனை திரிபு வேலைகளை குறித்து may 17 இயக்கம் தொடர்ச்சியாக அம்பலப்படுத்தி கொண்டே வந்திருந்திருக்கிறது. இன்றைக்கு நாம் Tamil Naaட்டிற்குள் மிகப்பெரிய நெருக்கடி எதிர்கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய ஆபத்து. இந்திய வரலாற்று, இந்தியா என்கின்ற கட்டமைப்பு பார்ப்பனிய ஆதிக்கத்திற்குள்ளான கட்டமைப்பாக இருந்து இன்றைக்கு நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வரலாற்றில் பார்ப்பனிய ஆட்சியின் கீழ் நேரடியாக நாம் வந்தது இல்லை. இத்தனை தூரம் ஒரு நெருக்கடியை நாம் சந்தித்ததில்லை. ஒரு அரசு பயங்கரவாதமாக இந்துத்துவ பார்ப்பனியம் நம் மீது கவிழ்ந்தது இல்லை. நமது வரலாற்றில் முதல் முறையாக எதிர்கொண்டிருக்கிறோம். இந்த தாக்குதல் என்பது பல முனைகளில் நடந்து கொண்டிருக்கிறது. பல முனைகளில் நடக்கக்கூடிய தாக்குதலை எதிர்த்து நாம் எப்படி அணியமாக போகிறோம் என்கின்ற கவலைதான் தமிழ் தேசியத்தின் கவலையாக இருக்க முடியும். அதுதான் தமிழ் தேசியத்தினுடைய இலக்காகவும் வழியாகவும் இருக்க முடியும். ஆக ஒரு தேசியம் என்கிற தேசியத்தை குறித்தான பல வேறு கருத்தாக்கங்கள் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ஒரு தேசியம் என்பதனுடைய அடிப்படை கொள்கை வேலை திட்டம் என்ன என்பதை பொறுத்துதான் ஒரு தேசியத்தை மதிப்பிட முடியும். ஹிட்லர் பேசிய தேசியமும் பிரபாகரன் பேசிய தேசியமும் ஒன்றல்ல, இரண்டும் ஒன்றல்ல. அதே போல ஒரு தேசிய இன விடுதலை என்பது பாட்டாளிகளின் விடுதலைக்கு எதிரானதல்ல. ஒரு தேசிய இன விடுதலை ஒரு முதலாளித்துவ அரசை, ஒரு ஆதிக்க அரசை, ஒரு ஏகாதிபத்திய அரசை வீழ்த்தும் என்றால் அந்த தேசிய இன விடுதலை தான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை பிரபாகரன் வழியாக நடந்த அந்த போராட்ட வரலாற்றில் நாம் புரிந்து கொள்ள முடியும். என்னிடத்தில் பலர் பேசினார்கள். சிங்கள பாட்டாளிகளும் தமிழ் பாட்டாளிகளும் ஒன்றிணைந்து அங்கு சிங்கள ஆதிக்க அந்த ஆட்சியை, சிங்கள பேரினவாதத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு நான் சிங்கள இடதுசாரி தோழர் விராஜமெண்டி சொன்ன பதிலைத்தான் பல இடங்களில் நான் சொல்லியிருக்கின்றேன். விராஜமெண்டி சொன்னார், சிங்கள பாட்டாளி விடுதலையாக வேண்டும் என்றால் தமிழீழம் மலர்ந்தாக வேண்டும் என்று சொன்னார்.
இதை சொன்னவர் தமிழ் தேசியவாதி அல்ல, சிங்கள இடதுசாரி போராட்டங்களில் முன்னணி களத்தில் நின்ற விராஜ் மெண்டிஸ். ஆக ஒரு இடதுசாரி தத்துவம் என்பது அவன் மீது, அந்த மக்களின் மீது திணிக்கப்பட்டிருக்கக்கூடிய விலங்குகளை உடைக்கக்கூடிய ஒரு அரசியலை அது கையில் கொடுக்க வேண்டும். அப்படியாகத்தான் இருக்க வேண்டும். ஆக தோழர்களே, இப்படியான ஒரு சூழலில் நமக்கான தேசியம் என்பது நமக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. நாம் ஏதோ மொழியின் மீதான பற்றின் காரணமாக தனிநாடு கேட்கவில்லை. சிங்கள பேரினவாதம் நடத்திய ஆதிக்கத்தின் காரணமாகத்தான் நாம் தனியாக நிற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது என்பதை தந்தை செல்வாவிலிருந்து மேதகு பிரபாகரன் வரை அந்த அரசியல் விவாதத்தை பார்க்க முடியும். இந்தியாவிற்குள்ளாக நாம் என்ன செய்ய போகிறோம் என்கின்ற கேள்வி மிக பெரும் கேள்வியாக இருக்கிறது. மோடி அரசாங்கம் தேசிய இனங்களை எல்லாம் நசுக்கக்கூடிய மிக மோசமான காலகட்டத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். வரும் தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்றால் என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு நெருக்கடிக்குள் நாம் நுழைய இருக்கக்கூடிய சமயத்தில் எதிரியை மிக குறிப்பாக அடையாளம் கண்டு அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை கட்டமைக்க வேண்டிய தேவை நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது. அதனால்தான் இந்த கருத்தரங்குகளை இந்த சமயத்தில் ஏற்படுத்தியிருக்கிறோம். தேர்தலுக்கு முன்பான காலகட்டத்தில் ஏற்படுத்தின காரணமே இந்த தமிழ் தேசியம் என்றாலே திராவிடத்திற்கு எதிரான ஒரு கருத்தியல் என்று சில மூடர்கள் முன்வைக்கிறார்கள். அந்த மூடர்களுக்கு என்று ஒரு வேலை திட்டம் இருக்கிறது, நோக்கம் இருக்கிறது, இலக்கு இருக்கிறது, லாபம் இருக்கிறது. அது அவர்களது தொழிலாக இருக்கிறது. அவர்கள் விவாதத்திற்கு வருவதில்லை. அவர்கள் எந்த விவாதத்துக்கும் தயாராக இல்லை. எந்த கேள்விக்கும் அவர்கள் பதில் சொல்வதில்லை. எந்த பதிலுக்கும் அவர்கள் கேள்வி கேட்கவும் தயாராக இல்லை. ஆக அவர்களது வேலை திட்டத்தை முறியடிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அவர்கள் தொடர்ச்சியாக திராவிடத்திற்கு எதிரானதுதான் தமிழ் தேசியம் என்பதை நிறுவ நினைக்கிறார்கள். இந்திய தேசியத்தை குறித்தும் இந்திய பார்ப்பனியத்தை குறித்தும் RSS குறித்தும் அவர்கள் என்றைக்குமே பேசிய நிலையில் அவர்கள் அரசியல் நாம் பார்க்க முடியவில்லை. நாங்கள் அரசியல் அரங்குகளில் இருப்பதால் சொல்லுகின்றோம், அவர்களைப் போல கோழைகளை நாங்கள் அரசியல் அரங்கில் நாங்கள் பார்த்ததே இல்லை. ஒரு அரச அடக்குமுறையை எதிர்த்து நிற்கக்கூடிய துணிச்சல் இல்லாதவர்கள் தான் திராவிட எதிர்ப்பு தமிழ் தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் உறுதிபட எங்கள் இயக்கம் தெளிவுபட சொல்லுகிறது. தனது இறுதி மூச்சு வரை தமிழ்நாடு விடுதலை அடைய வேண்டும் என்று சொன்ன தந்தை பெரியார் அவர்களை தமிழ் தேசியத்தின் எதிரியாக நிறுத்தக்கூடிய எவரும் தமிழ் தேசியவாதி இல்லை. பெரியாரினுடைய துணிச்சல், அந்த துணிச்சலில் 1% கூட இல்லாதவர்கள் தான் இதை பேசுகிறார்கள். பெரியார் சொன்னதை போல இந்தியாவில் இருந்த தமிழ்நாடு விடுதலை அடைய வேண்டும் என்று எந்த போலி தமிழ் தேசியவாதியும் பேசுவதற்கு அணியமாக இல்லை. தமிழ்நாடு தவிர்த்த இந்தியாவின் வரைபடத்தை கொளுத்துவதற்கு எந்த போலி தமிழ் தேசியவாதிக்கும் துணிச்சல் இல்லை.
யாருக்கும் துணிச்சல் இல்லை. பெரியாரை எதிரியாகவும் பெரியாரை இழிவுபடுத்துகின்ற அரசியலை மட்டுமே திரிவின் மூலமாக, பொய்யின் மூலமாக திராவிடத்தையும் பெரியாரையும் எதிரியாக நிறுத்தக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய ஐயா மணியரசன் அவர்களும் கி. வெங்கட்ராமன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களுக்கும் Tamil Nadu விடுதலை அடைய வேண்டும், இந்தியாவில் இருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று சொல்லுவதற்கு ஒரு துணிச்சல் கூட கிடையாது, கிடையாது. சொல்லட்டுமே, பெரியாரை போல இந்திய வரைபடத்திலிருந்து Tamil Nadu நீங்களாக இந்திய வரைபடத்தை கொளுத்துகிறேன் என்று சொல்லி ஐயா மணியரசன் அறிவிக்கட்டுமே. நாங்கள் இங்கிருந்து அறைகோல் விடுக்கின்றோம். ஐயா மணியரசன் அவர்களே, உங்களால் முடிந்தால் அதை செய்து காட்டுங்கள். Tamil Nadu விடுதலை அடைய வேண்டும் என்று சொல்லி பாருங்கள். தன்னாட்சியை பற்றி தானே நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், Tamil Nadu விடுதலை பற்றி பேசவில்லையே. இந்தியாவிலிருந்து Tamil Nadu விடுதலை அடைய வேண்டும் என்று பக்கம் பக்கமாக பெரியார் எழுதி சென்றிருக்கின்றார், வீதி வீதியாக பேசி சென்றிருக்கின்றார். அந்த அரசியலை எந்த வீதியிலும் எந்த மேடையிலும் எந்த புத்தகத்திலும் பேசுவதற்கு துணிச்சல் இல்லாதவர்கள், பெரியாரை பேசுவதற்கு தகுதி இல்லாதவர்கள். அவர்கள் காவல்துறையின் அடக்குமுறை எதிர்கொள்வதற்கு என்றைக்கும் அவர்களுக்கு துணிச்சல் கிடையாத கோழைகள். இதை சொல்லுவதற்கு எங்களுக்கு அனைத்து தகுதியும் இருக்கிறது என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏனென்றால் தொடர்ச்சியாக அரசு அடக்குமுறை எதிர்கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் may 17 iyakkam. தொடர்ச்சியாக பல்வேறு வழக்குகள், விசாரணைகள் என்று இன்றைக்கும் எதிர்கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் அதை சொல்லுகிறது. வேண்டுமென்றால் நீங்கள் மேடை அமையுங்கள், அல்லது நாங்கள் மேடை அமைக்கிறோம், இருவரும் பேசி பார்ப்போம், விவாதித்து பார்ப்போம். தமிழ் மரபின் அடிப்படையிலே நீங்கள் பேசுகின்ற திராவிட எதிர்ப்பு தமிழ் தேசியமா அல்லது திராவிடம் அமைத்துக் கொடுத்த தமிழ் தேசியமா என்று விவாதிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். துணிச்சல் இருந்தால் வாருங்கள், நேர்மை இருந்தால் வாருங்கள். நாங்கள் இத்தனை காலம் அதை பேசியதில்லை. ஆனால் இந்துத்துவம் உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், பார்ப்பனியம் ஆதிக்கத்தின் மூலமாக தமிழினத்தை வீழ்த்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் பெரியாரை இழிவுபடுத்துவதும் திராவிடத்தை இழிவுபடுத்துவதும் மட்டும்தான் உங்கள் வேலை திட்டம் என்றால், உங்களை வீழ்த்துவதுதான் எங்கள் வேலை திட்டத்தில் ஒரு அங்கமாக இருக்கும். உங்களை வீழ்த்தாமல் இந்த அரசியலை முன்னகர்த்த முடியாது என்றால் அதான் எங்கள் வேலை திட்டம், அதில் தவறு கிடையாது. ஆக தோழர்களே, பெரியார் தமிழை இழிவுபடுத்தி விட்டார் என்று வீதிக்கு வீதிக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பொய்யான தகவலை திட்டமிட்டு பேசுகிறார்கள். ஆனால் தமிழ் நீச மொழி என்று சொன்ன சங்கர மடத்திற்கு எதிராக விரல் நீட்டுவதற்கு தயாராக இல்லை, அணியமாக இல்லை. திருக்குறள் சனாதனத்தினுடைய குரல் என்று சொல்லுகின்ற ஆளுநர் மாளிகையை நோக்கி அணிதிரள்வதற்கு தயாராக இல்லை அவர்கள். அவர் அணியமாக இல்லை. Tamil Nadu ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக அமைப்புகளும் Tamil Naattினுடைய ஆளுநருக்கு மாளிகைக்கு எதிராக போராட்டம் நடத்தி முற்றுகையிட்டிருக்கிறார்கள். இரண்டே இரண்டு அமைப்புகளை தவிர, தமிழ் தேசிய பேரியக்கம், நாம் தமிழர் கட்சியை தவிர அனைவரும் போராடி இருக்கிறார்கள்.
நீங்கள் இந்தியத்தை நாங்கள் எதிரியாக என்று சொல்லுகிறோம் என்று காகிதத்தில் எழுதி செல்வதில் நடைமுறையில் நடத்துவதற்குத்தான் இயக்கம் வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் எழுத்தாளர் கிடையாது, நீங்கள் ஒரு இயக்கவாதி. இயக்கவாதி என்றால் உங்கள் தோழர் அணி திரட்டுங்கள். ஆளுநர் மாளிகையை நோக்கி அன்றைக்கு தமிழை கொச்சைப்படுத்திய பொழுது நீங்கள் வீதிக்கு வந்திருக்க வேண்டும். சங்கராச்சாரி தமிழ் மொழிக்கு நான் மரியாதை தரமாட்டேன் என்று சொன்ன பொழுது உங்கள் படை அங்கே திரண்டிருக்க வேண்டும். அதற்கு துணிச்சல் இல்லை. ஆனால் பெரியாரை இழிவுபடுத்துவதும் தமிழ் தேசியத்தின் வாயிலாக நாங்கள் திராவிடத்தை வீழ்த்துவோம் என்றெல்லாம் சொல்லுவதை இனிமேலும் அனுமதித்துக் கொண்டு இருக்க முடியாது தோழர்களே. இதையெல்லாம் உணர்ச்சி வயப்பட்ட அரசியலிலிருந்து நாங்கள் பேசவில்லை, அறிவு வயப்பட்ட நிலையிலிருந்து நாங்கள் பேசுகின்றோம். அதனால் தான் இத்தனை அறிஞர்கள் இங்கே மேடையிலே திரண்டிருக்கிறார்கள், இந்த அவையத்தில் வந்திருக்கிறார்கள். நாங்கள் திட்டமிட்ட வேலை திட்டத்தில் கிட்டத்தட்ட 30-40% அறிஞர்களை மட்டும்தான் இன்றைக்கு எங்களால் மேடையேற்ற முடிந்திருக்கிறது. இந்த 2 நாள் அரங்கிலே நாங்கள் மேடையேற்ற விரும்பிய அறிஞர்கள் என்பவர்கள் நாங்கள் திட்டமிட்டதில் 30-40% கூட இருக்காது. இந்த தமிழ் தேசியவாதிங்க, பெரியாரை எதிர்க்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் எங்கிருந்தெல்லாம் தகவலை எடுத்துட்டு வருவாங்கனால் திராவிட இயக்க ஆய்வாளர்கள் எழுதியதிலிருந்து தான் தகவல் எடுத்துட்டு வருவார்கள். அது ஐயா நெடுஞ்செழியன் எழுதியதாக இருந்தாலும் சரி, ஐயா தோப்பா எழுதியதாக இருந்தாலும் சரி, அங்கிருந்து எடுத்துக்கொண்டு வந்து தான் இவன் தமிழ் தேசியத்தை பேசிட்டு இருப்பாங்க. இவர்கள் திராவிடத்தை எதிர்க்கக்கூடிய தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் என்று பெரும் பட்டியலை இவர்களால் கொடுத்து விட முடியாது. 2 நாள் மாநாடு நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது. வேண்டுமென்றால் யூடியூபர்களை வைத்து விட்டு பல உலகர்களிடம் பேச முடியுமே ஒழிய ஒரு அறிவார்ந்த அரங்கத்தை பெரியாரியத்தை மறுக்கக்கூடியவர்களை வைத்து அவரால் நடத்தவே முடியாது. அதற்கான ஆய்வு அங்கே நடந்ததே கிடையாது. ஏனென்றால் அங்கே இயங்கியலே கிடையாது, அங்கே இயங்கியலே கிடையாது. ஆக தோழர்களே, பெரியாரிய கோட்பாடு, திராவிட இயக்க பார்வை அது ஒரு இயங்கியல் தன்மையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்குள்ளாக ஒரு வர்க்க பார்வையும் இருக்கின்ற காரணத்தினால்தான் பெரியார் இந்த வர்க்க எதிர்ப்பு அரசியலை மிக எளிமையாக நமக்கு புரியும்படி சொன்ன காரணத்தினால் தான் அவர் மார்க்சியராக அறியப்படாமல் போய்விட்டாரோ என்ற ஒரு கவலை கூட எனக்கு இருக்கிறது. யாருக்கும் புரியாமல் மார்க்சியத்தை இவர் எழுதி செல்லவில்லை, எல்லோருக்கும் புரியும்படி அவர் சொல்லி சென்று விட்டார். தமிழ் முறை, இன்னும் சொல்ல வேண்டால் மார்க்சியத்தை தமிழ் படுத்தி விட்டார் என்று தான் நான் பார்க்கின்றேன்.